அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல சமயபுரத்தோட பெருவிழாவான சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சித்திரை தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் எட்டு மணிக்குள்ளாக அன்னை சமயபுரம் மாரியம்மனோட சித்திரை தேர் திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற இருக்கு. பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பங்குனி மாதம் முப்பதாம் தேதியன்று காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் தேர் முகூர்த்தக்கால் நடும் நிகழ்வு நடைபெற உள்ளது. பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதம் இரண்டாம் தேதியன்று காலை பத்து முப்பத்தி ஓரு மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள் மிதுன லக்னத்தில் அன்னை சமயபுரத்தாள் தேரில் வலம் வர இருக்கிறாள். பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளது. கொடியேற்றம் நடைபெறும் நாள்ல இருந்து தேர் திருவிழா நாள் வரைக்கும் உண்டான நாட்கள்ல அன்னை சமயபுரத்தாள் தினமும் பல்வேறு வாகனங்கள்ல வீதி உலா வந்து வழிநடை உபயங்கள் கண்டருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்காங்க. அன்னை சமயபுரத்தாளோட தேர் திருவிழாவில் நாமும் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.